வணக்கம் நண்பர்களே. எப்போ பார்த்தாலும் நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டு நம்மளே பாத்திரம் கழுவிட்டே இருக்கோமேன்னுட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல, என் வீட்டுக்காரருக்கு இன்றைக்கி ஒரு நாளாச்சு நல்லா சாப்பாடு சாப்பிட்லான்னுட்டு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாரா.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நேபாளி ஸ்டைல் hotel. அந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா காட்மண்டு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டில் எதனா மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும். நாங்கள் போன அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாட்டு ப்ளே ஆயிடுச்சு. எனக்கு உண்மையிலே செம்ம ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம ஒரு வேளை வந்து சென்னைக்கு தான் தானே வந்துட்டோமா அப்படின்னுற அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே தமிழ் பாட்டு ப்ளே ஆகிட்டே இருந்துச்சு. நாங்கள் வந்து கூப்பிட்டு கேட்டபோது வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லா டைப் ஆஃப் மியூசிக்கும் வந்து லைக் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாட்டு, நேபாளி இந்த மாதிரி எல்லா சாங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஐரிஷ் பீப்புளும் அதிகம் வருவாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, ஒயிட் ரைஸ், நம்ம இந்தியாலாம் வந்து சிக்கன் குழம்புன்னுவோம். பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி, மட்டன் கறி, அப்புறம் வந்து ஆனியன் சமோசா, பஜ்ஜி போண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றாங்க அப்படின்னுட்டு சொன்னாங்க. இது உண்மையிலே ரொம்ப நல்ல தகவலாக இருக்கலாங்க. ஓகே, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.